அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் tamilyoutube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். வாருங்கள், ஆலயம் அறிவோம், அருள் பெறுவோம், நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். திருநின்றியூர் திருத்தலம் மயிலாடுதுறையிலிருந்து வைத்தீஸ்வரன் கோயில் வரும் வழியில் 9 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. 1000 வருடங்களுக்கு முற்பட்ட திருநின்றியூர் மகாலட்சுமி ஈஸ்வரர் கோயில் பிரம்மஹத்தி தோஷ பரிகார தலமாக விளங்குகிறது. 27 நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு தனி கோயில் இருக்கிறது. அதில் இந்த கோயில் அனுஷ நட்சத்திரத்துக்குரிய கோயிலாக வழிபடப்படுகிறது. இது அகத்தியர், பரசுராமர் மற்றும் திருமகளாகிய மகாலட்சுமி ஆகியோர் வழிபட்ட தலம். மகாவிஷ்ணுவும் தாயார் மகாலட்சுமியும் இந்த தலத்து ஈசனை வழிபட்டதாக கூறப்படுகிறது. அதனால் இத்தல ஈசன் லட்சுமிபுரீஸ்வரர், மகாலட்சுமீஸ்வரர், ஸ்ரீ பரிகேஸ்வரர் என்றும் அம்பாள் ஸ்ரீ உலகநாயகி மற்றும் லோகநாயகி என்னும் திருநாமங்களுடன் இங்கே வீற்றிருக்கிறார்கள். திருவாகிய மகாலட்சுமி இங்கே நின்று வழிபட்டதால் இது திருநின்றியூர் என அழைக்கப்படுகிறது. இத்தலத்துக்கு திரு நின்றவூர் என்னும் பெயர் முதலில் இருந்ததாம். அதற்கு ஒரு காரணமும் சொல்லப்படுகிறது. சோழ அரசன் ஒருவன் தனது பரிவாரங்களுடன் சிதம்பரம் கோயிலுக்கு இந்த வழியாக செல்வது வழக்கமாம். அப்பொழுது அவர்கள் ஏந்தி வரும் விளக்குகள் இந்த இடம் அருகே வரும்பொழுது திடீரென அணைந்து விடுமாம். இதை தாண்டி சென்றதும் பின்பு தானாக எரிய ஆரம்பிக்குமாம். இதற்கான காரணத்தை அறிவதற்காக அரசன் இந்த இடத்தை தோண்டி பார்த்த பொழுது அங்கே ஒரு லிங்கம் இருக்க கண்டான். தோண்டும் பொழுது லிங்கத்தின் தலையில் அடிவிழ அங்கே ரத்தம் கசிய ஆரம்பித்ததாம். பயந்து போன அரசன் லிங்கத்தை அந்த இடத்திலே பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்ய ஆரம்பித்தான். தானாக விளக்கு திரி அணைந்து நின்றதால் இது முதலில் திரி நின்ற ஊர் என்று அழைக்கப்பட்டதாம். பிறகு மகாலட்சுமி வந்து வழிபட்டவுடன் திருநின்றியூர் ஆயிற்று. இந்த தலத்து இறைவன் ஒரு சுயம்பு மூர்த்தி. ஈசனின் லிங்க வடிவத்தின் உச்சியில் இன்றும் தோண்டும் பொழுது அடிபட்டதனால் ஏற்பட்ட தழும்பை பார்க்கலாம். இந்த கோயிலில் வஜஸ்தம்பம் இல்லை. இது ஒரு பாடல் பெற்ற தலமாகும். ஒரு சமயம் மகரிஷி ஜமதக்னியின் மனைவி ரேணுகாதேவி ஒரு கந்தர்வனின் அழகை வியந்து பாராட்டிய பொழுது மிகுந்த கோபத்துடன் தனது புதல்வன் பரசுராமனிடம் ரேணுகாதேவியின் தலையை வெட்டுமாறு கட்டளையிடுகிறார்.
தந்தையின் கட்டளை நிறைவேற்ற பரசுராமரும் ரேணுகாதேவியின் தலையை கொய்து விடுகிறார். பிறகு தனது தகப்பனாரிடம் மன்றாடி தாயாரின் உயிரை திரும்ப பெறுகிறார். தனது தாயாரை கொன்றதனால் ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் தீர பரசுராமர் இந்த தலத்தில் வந்து ஈசனை வழிபட்டு தோஷ விமோசனம் கேட்டு தன்னை மன்னிக்க வேண்டுகிறார். ஈசனும் தந்தைக்கும் மகனுக்கும் தரிசனம் அளித்து பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து பரசுராமரை விடுவிக்கிறார். அதனால் இது பிரம்மஹத்தி தோஷ பரிகார தலமாக வழிபடப்படுகிறது. இங்கே இருக்கும் நவக்கிரக சன்னதியில் சூரியனும் சந்திரனும் ஒருவரை ஒருவர் பார்த்த வண்ணம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றன. இது ஒரு அபூர்வமான அமைப்பாகும். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு கோயில் விசேஷமாக கூறப்படுகிறது. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து வழிபட மிக சிறந்த தலமாக இது அமைந்துள்ளது. இந்த தலத்தில் உள்ள செல்வ விநாயகருக்கு மாதந்தோறும் அனுஷ நட்சத்திரத்தன்று விசேஷ பூஜைகள் நடத்தப்படுகின்றன. எண்ணற்ற பக்தர்கள் இந்த பூஜையில் கலந்து கொண்டு கடவுளின் அருளை பெற்று வருகிறார்கள். நாமும் இவ்வாலயம் சென்று ஈசனின் அருளை பெற்று நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். நன்றி. வாழ்க வளமுடன். சர்வம் சிவமயம். இறையருள் பெறுவோம், இன்பமாய் வாழ்வோம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்து, இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்க வேண்டி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழ் யூடியூப் சேனல்.